வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பாதா, அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என்னோட முன்னாடி பேர் வந்து ஐஸ்வர்யா. இப்போ வந்து இஸ்லாத்துக்கு ஏற்றதுக்கு அப்புறம் என்னோட பேர் Zainab. நான் வந்து பிராமண குலத்தை சேர்ந்த ஒரு பெண். சின்ன வயசுலேருந்தே பிராமணர்கள் வாழக்கூடிய அக்ரஹாரம் சொல்ற ஒரு ஏரியால தான் வளர்ந்தேன். சின்ன வயசுலேருந்தே என்னோட மத கோட்பாடுலையும் என்னோட ம கடவுள் மேலேயும் ரொம்ப உறுதியா இருந்தேன். என்னோட கடவுள் தான் உண்மையான கடவுள். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து உயர்வான ஜாதியில பிறந்தவங்க, மற்றவங்களாம் ரொம்ப தாழ்வானவங்க அப்படின்ற ஒரு பெருமை கூட இருந்தது. சின்ன வயசுலேருந்தே அப்படியே இந்த உணர்வை சின்ன வயசுலேருந்தே எனக்கு கூட்டிட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூலுக்கு போனாலும் பிராமின் இன்ஸ்டிடியூஷன் தான். அங்க மற்ற மாணவிகள் கூட பழகுறப்ப கூட நம்ம தான் உயர்ந்தவங்க, மற்றவங்களாம் தாழ்ந்தவங்கன்ற ஒரு எண்ணத்தோட தான் பழகுவேன். மேலும் அவங்கள வந்து வீட்டுக்கு அனுமதிக்கவும் மாட்டேன், அவங்க வீட்டுக்கு நான் போகவும் மாட்டேன். அதே மாதிரி அவங்களோட உணவு கூட நான் பகிர்ந்துக்க மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடுவாங்க, சுத்தம் இருக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால அவங்களோட உணவு முறை கூட நான் பகிர்ந்துக்க மாட்டேன். அதுக்கப்புறம் காலேஜ் படிக்க ஆரம்பிச்சேன். வந்ததுக்கு அப்புறம் தான் மற்ற மாணவிகளோட பழக்க மற்ற மதத்துல உள்ள மாணவிகளோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. அப்பதான் எனக்கு ஒரு முஸ்லீம் ஃப்ரெண்டு கிடைச்சா. அவ எப்போதும் இஸ்லாம் சம்பந்தமா புக்ஸ் படிச்சுட்டு இருக்கிறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருப்பா. சரி, என்னதான் சொல்லியிருக்கு அந்த மதத்துல, நம்ம மதத்துல சொல்லப்படாத விஷயம் அந்த மதத்துல என்னதான் இருக்கு, அதுல உள்ள குறைய ஆராய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் படிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் எனக்குள்ளேயே பல கேள்விகள் இருந்துச்சு. நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோமே, சிலையை வணங்குறோமே, இதெல்லாம் சரியா அப்படின்னு எனக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சேன். அப்பதான் உண்மையான மார்க்கம் இஸ்லாம் தான், ஒரு கடவுள் தானே இருக்க முடியும், நம்ம இத்தனை கடவுள்களை வணங்குறோமே, அதுவும் சிலையை வணங்குறோமே, அதோட தேவைகளை அதாலேயே பூர்த்தி செஞ்சுக்க முடியாதப்ப நம்மளோட தேவையை அதை எப்படி பூர்த்தி செய்யும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் ஏற்பட்டது. ஒரு நாட்டுக்கு ஒரு தலைவர் இருக்கப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு தலைவர் அப்படின்றப்போ நம்மளை படைச்ச கடவுள் ஒருத்தரா தானே இருக்க முடியும், ஒவ்வொரு ஜாதிக்குன்னு ஒரு கடவுள் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தான் இஸ்லாத்தை பத்தின ஒரு ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவள்கிட்ட தினைக்கும் கேட்பேன் உட்காந்து, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு கேட்க, இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆர்வம் வந்ததுனால தான் இங்க தாவா சென்டர்ல வந்து இன்ஷால்லா நான் படிச்சுட்டு இருக்கேன், இன்னும் கத்துக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சகோதரத்துவம். சகோதரத்துவம்னாலே இஸ்லாத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா சகோதரத்துவம். முன்னால சகோதரத்துவம்னாலே என்னன்னு தெரியாது, ஏன்னா நம்ம தான் உயர்ந்தவங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருக்கும். ஆனா இங்க வந்து ஒரு முக்மின் ஒரு முக்மினை பார்த்து சிரிச்சாலே ஒரு சதக்கா தான் அப்படின்னு சொல்றது, இதுல எந்த ஒரு மார்க்கமும் இப்படி ஒரு கருத்தை சொன்னதே கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஏழைக்கு ஒரு மரியாதை, பணக்காரனுக்கு ஒரு மரியாதை. ஒரு விஐபி வந்துட்டாங்கன்னா கோயில்ல அவங்களுக்கு தான் முன்னுரிமை தருவாங்க. அதே மாதிரி கீழ் ஜாதியா இருந்தா அவங்களுக்கு ஒரு மரியாதை, அடிமட்ட ஜாதியா இருந்தா உள்ளேயே அனுமதிக்க மாட்டாங்க, வெளியில இருந்து பார்த்துட்டு போக வேண்டியதுதான். ஆனா இஸ்லாத்துல அப்படி இல்லை, ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் எல்லாரும் ஒரே மாதிரி நின்று ஒரே சஃப்ல நின்று தொழுகிற விஷயம். ஆனா முன்னாடி நாங்க கோயிலுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணணும்னா கடவுள்கிட்டயே ஒரு லஞ்சம் கொடுத்துதான் எந்த ஒரு பிரார்த்தனையுமே நாங்க செய்ய முடியும். ஒரு அஞ்சு ரூபாய் இல்லாம எங்களால கோயிலுக்கு போக முடியாது. ஏன்னா அங்க வந்து ஒருத்தவங்க நெய் விளக்கு செய்வாங்க, நம்மளும் ஏதாவது ஒண்ணு செய்யணும், செஞ்சுதான் நம்ம பிரார்த்தனையை பெறணும் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஆனா இங்க அப்படி இல்லை.
அல்லாஹ் தஆலா வந்து நம்மளோட உள்ளத்தை தான் அறியறான். பணக்காரனா ஏழையா என்னன்றதை பக்கத்துல உள்ளம் உள்ளத்தை மட்டும்தான் அறி- இரையச்சம் எந்த அளவுக்கு அவன் மனசுல இருக்கு அதை மட்டும்தான் அறியறான் அல்லாஹ். அடுத்து மூடப்பழக்க வழக்கம், ஏகப்பட்ட மூடப்பழக்கம் சொல்லிட்டே போலாம். பள்ளி விழுந்தா ஒரு சாஸ்திரம் பார்ப்பாங்க, அது காலத்தை குறை சொல்றது, ராகு காலம், யமகண்டம், அதே மாதிரி ஜோஷியன்னு சொல்லிட்டு ஒரு நாலு கட்டம் போட்டு ஒரு பெண்ணோட வாழ்க்கையே சில சமயம் கேள்விக்குறியாக்கிடுறாங்க. அப்படியே மேரேஜ் நடந்ததுனாலும் கணவனை இழந்துட்டா அந்த பொண்ணு எந்த ஒரு ஃபங்க்ஷன்லயும் முன்னாடி நிக்க முடியாது. ஏன்னா அவ வந்து விடோ, அதனால முன்னாடி எந்த ஃபங்க்ஷன்லயும் நிக்க கூடாது அப்படின்ற ஏகப்பட்ட மூடப்பழக்கம். ஆனா இஸ்லாத்துல எந்த ஒரு மூட பழக்க வழக்கமுமே சொல்ல முடியாது. அடுத்து சிரம் பணியிறது, நம்ம வந்து படைச்ச கடவுளுக்கு மட்டும்தான் சிரம் பணியணும்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. ஆனா அந்த அந்த மதத்துல எடுத்துக்கிட்டோம்னா மத தலைவர்ன்ற பேர்ல அவனோட அவன் அவங்க எப்படிப்பட்டவங்க என்னன்றதே தெரியாது. வீட்டுக்கு யாராவது ஒரு பெரியவங்க வந்துட்டா போதும், உடனே அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கு. யாராவது ஒரு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டா போதும், அவங்க பெரியவங்க, அவங்க என்ன ஆசீர்வாதம் வாங்காம கூட வர, என்ன அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு நீ அப்படின்னு தான் சொல்லி திட்டுவாங்க. ஆனா கடவுளால படுத்தப்பட்டவங்க தானே எல்லா மனுஷனும், எதுக்கு மனுஷங்க மனுஷன் காலிலேயே விழுகணும் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயம். ஆனா இஸ்லாத்துல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நம்ம மனிதர்களும் ஜின்களும் அல்லாஹ் தன் திருமறை அழகா சொல்லியிருக்கான், வமா ஹலக்துல் ஜின்ன வ இன்சான இல்லாஹி யக்புதூன், மனிதர்களையும் ஜீன்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி வேறு எதற்காகவும் படைக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கான். அதை விட்டுட்டு நம்ம வந்து மத்தவங்க காலில், கடவுளால படைக்கப்பட்ட மனுஷங்க காலில் சிரம் பண்ணிடுறோம். அது வந்து தப்பான ஒரு கருத்து. அதுக்கப்புறம் எந்த ஒரு வாழ்க்கையில ஒரு நெறியுமே இல்லாம தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். நம்ம லைஃப்ங்கிறது ஒன் டைம் நல்லா என்ஜாய் பண்ணணும், நாளைக்கு இருப்போமா இருக்க மாட்டோமோன்றது தெரியாது, இருக்கிற வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுவும் இல்லாம நான் ஃபேஷன் டெக்னாலஜி தான் படிச்சேன். ரொம்ப ஃபேஷன் ஷோஸ்ல எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா மாடலிங் தான் நம்மளோட ஃபீல்டாவே இருக்கணும், ரொம்ப மாடர்னா ட்ரெஸ் பண்ணணும், மத்தவங்களாம் அட்ராக்ட் பண்ற மாதிரி நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இஸ்லாத்து வந்த பிறகு தான் ஒரு பெண்ணுனா இப்படிதான் இருக்கணும், தன்னோட அழகை தன்னோட கணவனுக்கு மட்டும்தான் காட்டணும், மற்ற ஆண்கள்ட்ட எப்படி பழகணும், தன்னோட தாய் தந்தையருக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அண்டை வீட்டாரை எப்படி பேணணும், எப்படி சாப்பிடணும், எப்படி தண்ணி குடிக்கணும்ன்றது சின்ன சின்ன விஷயத்த கூட அழகா சொல்லி தருது இஸ்லாம். அடுத்து சமூகத்துல பார்த்தோம்னா எந்த ஒரு வியாபாரம் வேணாலும் எப்படி வேணா பண்ணலாம் இருந்தேன்னா அப்பா வந்து வட்டி தொழில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால எப்படி வேணா சம்பாதிக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சில விஷயங்கள் நமக்கு ஹலால் ஹலால் அப்படின்னு சொல்லி பிரிக்கப்பட்டிருக்கு, சில விஷயங்கள் நமக்கு தடுக்கப்பட்டிருக்கு, அந்த விஷயத்துல நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றத இங்க வந்தா தெரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் நீதமா நடந்துக்கணும், அனாதைகளை வந்து ஆதரிக்கணும், ஏழைகளுக்கு உணவளிக்கணும், இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட இங்க தாவா சென்டர் வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இஸ்லாத்தை இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கேன்னா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்து மறுமையை பத்தின அச்சம், முன்னால எந்த ஒரு தப்பு பண்ணாலுமே யார் நம்மளை பார்க்க போறா, யார் நம்மளை கேட்க போறா, நம்ம பேரண்ட்ஸ் இருந்தா தானே அதை பார்ப்பாங்க, தெரியாம தப்பு பண்ணுவோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ரகசியத்தை பேசினாலும் மூணாவது ஆளா அல்லாஹ் அதை கவனிச்சுட்டு இருக்கான் அப்படின்ற ஒரு இரையச்சம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏற்பட்டிருக்கு. முன்னால கீழே ஒரு பொருள் பார்த்தா அதை எடுத்து எடுத்து ஒரு தடவை கேட்போம், யாரும் இல்லைன்னு சொன்னாங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். இப்ப வந்து அந்த அமானிடத்தை பால்படுத்தக்கூடாது, அதை உரியவங்கள்ட்ட சேர்க்கணும் அப்படின்ற ஒரு அச்சம்லாம் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏற்பட்டிருக்கு. முன்னாடி எல்லாம் இஸ்லாம்னா வந்து தீவிரவாதம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். முஸ்லீம்னாலே முஸ்லீம்னாலே ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் தான் என் மனசுல இருந்தது. ஆனா இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்லாம்னா இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழுதல், அது வாழ்க்கை நெறிய சொல்லிக்கிறது தான் இஸ்லாம். அது இந்த நிரந்தரமற்ற இந்த வாழ்க்கையில மட்டும் இல்லாம நிரந்தரமான மறுமைன்ற வாழ்க்கைக்கும் பயன் தரக்கூடியது இஸ்லாம் தான் அப்படிங்கறது நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா மாற்று மத சகோதரிகள்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இஸ்லாம்னாலே தப்பான கருத்து தான் இருக்கு. அவங்க மனசுல இருந்து அந்த தப்பான கருத்தை எடுக்கணும்னா என்ன வழின்னா, நம்ம திருக்குரான்ல என்ன சொல்லியிருக்கோம், ஹதீஸ்ல என்ன சொல்லியிருக்கோ, அது மாதிரி நம்மளோட வாழ்க்கை முறைகளை அமைச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் அப்படி இருக்கவங்களா தான் நம்ம இருக்கணும். அவங்கள்ட்ட போய் தாவா பண்றதுனாலயோ குர்ஆன் வசனங்களை எடுத்து சொல்றதுனாலயோ அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வரமாட்டாங்க. நம்மளோட செயல்முறைகளை தான் அவங்க தினைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நம்ம செயல் முறைகளால அவங்கள வந்து இஸ்லாத்தின் பக்கம் அழைக்கக்கூடியவங்களா நம்ம இருக்கணும். மேலும் எங்க அப்பா எங்க அம்மா எல்லாருமே என்னோட பெற்றோர்கள் எல்லாருமே இஸ்லாத்துக்கு வரணும்னு சொல்லி எல்லாரும் துவா செய்யுங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.